Hello everyone, என் பேர் அர்சு மஹதியா. இன்னைக்கு நான் story சொல்கிறது Sweet Dreams. Sweet Dreams வந்து நானே எழுதி பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். இப்போ நான் story சொல்கிறேன். ஓகே. துபாயில் ஒரு சின்ன பொண்ணு, அவள் பேர் செரி. செரி வந்து ரொம்ப ஷார்ட்டாக இருப்பாள், ஆனால் அதை விட ஸ்மார்ட்டாக இருப்பாள். அவள் ரொம்ப கைண்டாக இருக்கிறதுனால everyone wants to be her friend. Everyone thinks that they want to be friends with her. So ஒரு நாள் வந்து அவள் வந்து ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு வரும்போது அவளோட அம்மா வந்து ஸ்வீட்ஸ் அண்ட் டிசர்ட்ஸ் செஞ்சு வச்சுருப்பாங்க. ஆனால் சரி வீட்டுக்கு வரும்போது அவள் வந்து ரொம்ப டயர்டாக இருப்பாள். அதனால அம்மா கேட்பாங்க, ஏன் இவ்வளோ டயர்டாக இருக்குன்னு. அவ செரி ரிப்ளை பண்ணுவா, இன்னைக்கு வந்து பிஇ ஃபுட்பால் வந்து கிரவுண்டில் போய் விளையாடணும், அதனால தான் ரொம்ப டயர்டாக இருக்கேன். நான் ஹோம்ஒர்க் அப்புறமா கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன், ப்ளீஸ் நான் கொஞ்ச நேரம் போய் தூங்கலாமான்னு. அவளோட அம்மா சொல்லுவாங்க, சரி ஓகே தூங்கிக்கோ, ஆனால் வந்து அட்லீஸ்ட் கொஞ்சம் சாப்பிட்டாச்சும் தூங்கணும். சரி வந்து ஆனால் டினை பண்ணிட்டு போய் தூங்கிடுவா. தூங்கும்போது ஒரு ட்ரீம் இருக்கும். அந்த ட்ரீம் என்னதுன்னா ஒரு பெரிய கேண்டி வில்லா. அந்த வில்லா வந்து ஃபுல்லாக எல்லா சாக்லேட் எல்லா டிசர்ட்ஸும் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பெரிய கம்மி பேர் இருக்கும். அந்த கம்மி பேர் எதில் செஞ்சுருக்கோன்னா அது சின்ன சின்ன கம்மி பேர்ஸ். அதனால ஒரு கம்மி பேர் எடுத்து சாப்பிடும்போது தான் யாரும் ஸ்டாப்னு கத்துனாங்க, பயந்து கீழே விழுந்துட்டான். அது யாருன்னா கேண்டி ஃபேரி. கேண்டி ஃபேரியும் தான் வந்து owner of the villa. Candy fairy சொல்லிச்சு, இந்த வந்து வில்லா மாதிரி தான் இருக்கும், ஆனால் இது ஆக்சுவலி ஒரு மேஸ். இந்த மேஸ் வந்து like if you complete the maze then I'll give you one prize. There'll be 3 rooms. So Cherry told okay. So she quickly went to the maze and solved it. The first room was dancing donut. She had to jump through the holes without touching the sides. Second maze was like a fully chocolates full இருந்துச்சு. அதில் வந்து ஃபவுண்டன் வேணா இருந்துச்சு. அந்த ஃபவுண்டனில் வெட்டாமல் எஸ்கேப் ஆகணும். தேர்ட் அண்ட் லாஸ்ட் ரூம் வந்து பவுன்சி மார்ஷ்மெலோஸ். செரி வந்து அவ்வளோ ஸ்கேர்ட் ஜம்பிங்க்கு அவள் வந்து கிட்ஸ் பிளே ஏரியாவில் வந்து பவுன்சி கேசல் கூட போக மாட்டான். ஆனால் ப்ரைஸ்காண்டி ஜம்ப் பண்ணி வின் ஆயிட்டான். எஃபர்ட்ஸோ டிஃபிகல்ட்டி வச்சா வின் ஆயிட்டான். ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டில் கேண்டி ஃபேரிக்கு ஹெல்ப்க்கு இல்லை, பட் ப்ரைஸ்க்கு கத்துனான். கேண்டி ஃபேரி வந்து அந்த ப்ரைஸ் கொடுத்துச்சு. கேண்டி ஃபேரி சொல்லிச்சு, இது நீ தான் ஃபர்ஸ்ட் வின்னர், நீ தான் வந்து இந்த ஹோல் மேஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டு நீ தான் ஃபர்ஸ்ட் பர்சன். ஸோ இந்த கிஃப்ட் என்னதுன்னா ஒரு சின்ன கேசில். அந்த கேசில் என்ன இருக்குன்னா ஃபுல்லாக candies, whatever desserts you wish for, like it will give you the candies and chocolates. Okay, so when Cherry வந்து ஒரு ஸ்வீட் எடுத்து சாப்பிட போகும்போது அவள் வந்து வேக் பண்ண ட்ரீம்லேருந்து. அதனால ரொம்ப அப்செட் ஆகிட்டு ஹங்கர்லேயே அவள் அம்மா கிட்ட போய் கேட்டா ஃபுட்டு வேணும்னு. அவள் அம்மா சொன்னா, இதுக்கு தான் நான் வந்து சாப்பிட்டு தூங்க சொன்னேன்னு. சரி ஓகே பாரு, என்கிட்ட டெசர்ட்ஸ் இருக்கு. என்ன டெசர்ட்ஸ்னா cotton candy brownie, ice cream cup cakes and marshmallow pancakes.
செரி வந்து எக்ஸைட்மெண்ட்ல சாப்பிட்டு அவ அம்மா கிட்ட சிரிச்சு சொன்னா, இது ஒரு ஸ்வீட் ட்ரீம் தானேன்னு. உங்களுக்கு இந்த புக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா பியாண்ட் இமேஜினேஷன் வால்யூம் 1 அமேசான் இந்தியாவில் வாங்கிக்கலாம். Thank you.